உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV தமிழர் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். பிராமணியம், இதை பார்ப்பனியம் என்று ஈவே ராமசாமி பெரியார் அவர்களிலிருந்து திராவிடர் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லோருமே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரியாரிய, திராவிட, மார்க்சிய, அம்பேத்கரிய, அந்தைய, இந்தைய என்று பல இயங்களை வந்து பெயருக்கு பின்னால் செருகி கொண்டு திரியக்கூடியவர்களும் இதையே தான் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 60-70 ஆண்டுகளாக தமிழ் மண்ணில் தமிழர்களிடையே இவர்கள் பரப்பி வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த பிராமணர்கள், அதாவது இவர்கள் பார்ப்பனர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பிராமணர்கள் மேலாதிக்கம் செய்தார்களா செய்கின்றார்களா என்றால் ஆம், செய்தார்கள், செய்கிறார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே வேளையில் பிராமணர்களும் பார்ப்பனர்களும் மட்டும்தான் மேலாதிக்கம் செய்கிறார்களா என்ற அடுத்த கேள்வியும் நாம் கேட்க வேண்டிய நிலை இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் கல்வித்துறையில், அதே போல நீதித்துறையில், சினிமா துறையில் என பல இடங்களில் இந்த பிராமணர்கள் என்று இவர்கள் கூறக்கூடிய பார்ப்பனர்கள் கோலோச்சினார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நடைமுறையில் என்ன நடந்துச்சுன்னு வந்து பார்த்தா, இந்த பிராமணன் என்று சொல்லக்கூடிய பார்ப்பனன் இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களையெல்லாம் சூத்திரர்கள் என்று சொல்கிறார்கள் என்று தமிழர்களை பார்த்து சொல்லிட்டு, சூத்திரன்னா என்னன்னு தெரியுமா, நீ வேசியினுடைய மகன் என்கிறார்கள், தேவடியாள் மகன் என்கிறார்கள் என்று இப்படி தொடர்ந்து பரப்புரை செய்து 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமான தமிழர்களும், அதுவும் குறிப்பாக பிராமணர் அல்லாத அனைத்து தமிழர்களுமே என்ன செஞ்சிட்டாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிராமணியம் என்பதுதான் தம்மை வேசி மகன் என்று சொல்கிறது, தன்னை விபச்சாரியின் மகன் என்று சொல்கிறது, தன்னை தாசியின் மகன் என்று சொல்கிறது, தன்னை தேவடியாள் மகன் என்று சொல்கிறது என்பதை மனதிற்குள் உள்வாங்கிக் கொண்டு, ஸோ பிராமணர்கள் இப்படிலாம் சொல்கிறா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராமண மந்திரத்தில் இருக்குது, உன்னை வந்து சோமனுக்கு வந்து திருமணம் செய்தேன், அவனுக்கு திருமணம் செய்தேன், இவனுக்கு திருமணம் செய்தேன் என்றெல்லாம் வருது. இறுதியாகத்தான் உனக்கு வந்து நான் திருமணம் செய்தேன் என்றெல்லாம் வருகிறது அப்படிங்கிறத பரப்புரையை தொடர்ந்து இவர்கள் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். சரி, இவற்றையெல்லாம் நம்ம உள்ளூரை நம்ம வந்து ஒவ்வொன்றாக ஆய்வு செய்து பார்க்கலாம், தவறில்லை. ஆனால் இப்போ நம்ம கேள்வி என்ன வருதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழர்களாகிய நம்முடைய கோணத்திலிருந்தே இதை அணுக வேண்டும். காரணம், தமிழ்நாடு இது தமிழர் நாடு, நாம் தமிழர்கள். அப்போ தமிழர்களாக இருக்கக்கூடியவங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த பெரியார் உள்ளிட்டவங்கள்லாம் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, பார்ப்பா உன்னை வந்து இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து மார்க்சியவாதிகள் என்று சொல்லக்கூடிய அவங்களும் இப்படி சொல்கிறாங்க. அப்போது நம்ம வந்து நம்மை உண்மையிலேயே ஒருத்தர் இப்படி சொல்கிறானா, அவன் எந்த அளவுக்கு நம் மீது செல்வாக்கை அல்லது ஆதிக்கத்தை செலுத்துகிறான், அதனால் நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன, இவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டியது நம்முடைய பணி.
ஆனால் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸ் கட்சி இருந்த காலத்தில் பிராமணர்கள் பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான ஒரு இயக்கம் தேவைப்பட்டது அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்போது அந்த காலகட்டங்களில் பிரிட்டிஷ்காரர்கள் வருகைக்கு பிறகு இந்த பிராமணர்கள் என்று இவர்கள் சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவர்கள் என்ன செஞ்சாங்க வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சியோடு நெருங்கி பழகி அதிலும் வந்து கல்வி கற்ற காரணத்தினால் இவர்களுக்கு ஆங்கில கல்வியெல்லாம் கற்ற காரணத்தினாலும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் அரசாட்சியில் உள்ள நிர்வாகிகளிடம் நெருக்கமான ஒரு உறவு ஏற்பட்டதை அப்படியே அவங்க பின்தொடர்ந்து தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வந்து மேலாதிக்கம் செய்யக்கூடிய நிலைமையில் வந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இது முற்றாக வந்து பார்த்திங்கன்னா திராவிட இயக்கங்கள் சொல்லக்கூடிய அளவிற்கான பாதிப்புகள் முழுமையாக இருந்ததா என்றால் நாம் அவற்றையெல்லாம் பிரித்து பிரித்து அடுத்தடுத்த காணொலிகளில் ஆராய போகிறோம். அப்போது நீங்கள் பார்வையாளர்களாக நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நான் ஏதாவது வந்து சொல்கிறத வந்து பார்த்தா உடனே இவர்கள் வழக்கம் போல் என்ன சொல்லுவாங்க, இதை பற்றி நாம் பேசினாலே நம்மை பார்ப்பன சங்கி, பிராமண சங்கி அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி விடுவது வழக்கமாக இருக்கிறது. ஏன்னா இவங்களுக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, பெரியாரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அது குறிப்பாக பெரியார் வந்து பார்த்திங்கன்னா கி வீரமணிகிட்டேயே சொன்னதாக ஒரு தகவல், அது நமக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவல். என்னென்னா, ஐயா இப்போ வந்து நம்ம எப்படி வந்து இது பிராமணர்களுடைய செயல், இதற்கு எதிராக நாம் செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் தெளிவாக சொன்னாராம், என்னவெல்லாம் வந்து பார்ப்பா எழுதுறானோ அதுக்கு நேர் எதிராக எழுது, என்னவெல்லாம் பார்ப்பா சொல்கிறானோ அதுக்கு நேர் எதிராக செயல்படு, அவ்வளோதான் பிராமண எதிர்ப்பு அப்படின்னு அவர் சொன்னதாக ஒரு தகவல். இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். அதனால் வந்து எந்த ஆவணங்களையும் நான் பார்த்ததில்லை. ஒருவேளை இப்படி ஆவணங்கள் இருந்தால் பார்வையாளர்கள் நமக்கு அனுப்பலாம் பார்க்குறோம். ஆக இது ஒரு நம்ம விளையாட்டுக்காக சொன்னாலும் கூட, ஆனால் நடைமுறையில் அப்படி தான் இருக்குது. ஆனைக்கு அறம், பூனைக்கு புறம், குதிரைக்கு குர்ரம் என்பதை போலத்தான் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. சரி, இப்போ நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் ஒரு காலகட்டத்தில் இவர்களெல்லாம் கோலோச்சினார்கள் அப்படிங்கிறத குறிப்பாக இந்த பிராமண பார்ப்பனர் இந்த ரெண்டு சொல்லையுமே நான் பயன்படுத்துகிறேன். என்ன காரணம் அப்படின்னா, பார்ப்பனர் என்பது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் கூறக்கூடிய வடவேத ஆரிய பிராமணர்களை குறிக்கக்கூடிய சொல் அல்ல. ரெண்டாவது, பார்ப்பனர் என்பது வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் இவர்கள் குறிக்கக்கூடிய வடவேத ஆரிய பிராமணர்கள் அல்ல. இந்த பார்ப்பனர்கள் என்பது முழுக்க முழுக்க தமிழ் பார்ப்பனர்களாக, அதுவும் சோதிடம் பார்க்கக்கூடியவர்களாக, நிமித்தம் பார்க்கக்கூடியவர்களாக, குறி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அப்போது ஒரு இல்லாத ஊருக்கு போகாத வழியை வைத்து கொண்டுதான் தொடர்ந்து நாடகமாடி கொண்டிருக்கிறது இந்த திராவிட இயக்கங்கள் என்பதுதான் இந்த பார்ப்பன பிராமண என்கிற இந்த இரண்டு எழுத்துக்களையுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இவங்க என்ன சொன்னாங்க, பிராமணன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அவன் சொல்கின்ற நான்கு வர்ணங்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் சூத்திரராகி விடுகிறீர்கள், எனவே நீங்கள் பிராமணன் என்று சொல்லக்கூடாது, பார்ப்பனன் என்று சொல்கிறாங்கன்றாங்க. சரி, நம்ம என்ன கேட்குறோன்னா ரொம்ப எளிமையான கேள்விதான். நீ ஏற்றுக்கவே இல்லை, அந்த பிராமணர்கள் குறிப்பிடக்கூடிய நான்கு வர்ணங்களை நீ ஏற்றுக்கவே இல்லைன்னு சொல்லிட்ட. ஏன்னா பிராமணன் சொன்னால் அதை ஏற்றுக்கிட்ட மாதிரி ஆயிரும். அப்போ நீ ஏற்றுக்கவே இல்லை, அந்த பிராமணன் சொல்லவும் இல்லை. அப்போ பார்ப்பனன் அப்படின்னு தான் சொல்கிற. பார்ப்பனன் சொன்னதுக்கு பிறகு அந்த நான்கு வர்ணங்கள் எங்கிருந்து வருது?
நீ எல்லாத்தையும் இங்கே இருக்கக்கூடியவங்க பூரா பார்ப்பனன்னு சொல்லியாச்சு. இவங்க பார்ப்பான் பார்ப்பான் பார்ப்பான்னு தான் சொல்கிற. பார்ப்பான் பார்ப்பான் பார்ப்பான்னு சொல்லும்போது நீ 4 வர்ணத்தை நான் ஏற்கலை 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 ஏற்கலைன்னு தான் அர்த்தம். அப்போ பெரியாரிலிருந்து இன்று வரை இருக்கக்கூடிய திராவிட, மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்கரிய என்று இந்த இயங்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாமே சொல்லக்கூடியது வந்து ஒவ்வொரு முறையும் பார்ப்பான், பார்ப்பனன், பார்ப்பனியம் என்று சொல்லும் போதெல்லாம் நாங்கள் இந்த பிராமணிய 4 வர்ணத்தை ஏற்கவில்லை, பிராமணிய 4 வர்ணத்தை ஏற்கவில்லை, பிராமணிய 4 வர்ணத்தை ஏற்கவில்லைன்னா ஆயிருது. அப்புறம் நீங்கள் எந்த பாப்பா வந்து உள்ளே வந்துடுவா அப்படின்னு பூச்சாண்டி காட்டுறீங்க. திராவிடன்னு சொன்னால் பாப்பா உள்ளே வர மாட்டான். ஆனால் நீங்கள் வந்து தமிழர்னு சொன்னால் பார்ப்பா உள்ளே வந்துடுவான்னா நீங்கள் சொல்லக்கூடிய பார்ப்பான் யார்? 4 வர்ணங்களை, அதாவது பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர என்கிற 4 வர்ணங்களை ஏற்கக்கூடாத காரணத்தினால தான் நீங்கள் பிராமணன் என்று உச்சரிக்காத போது, நீங்கள் பார்ப்பனர் என்று உச்சரிக்கும் போது 4 வர்ணங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லைன்னு ஆயிடுச்சு. 4 வர்ணங்கள் நமக்கு பொருந்தாதுன்னு ஆயிடுச்சு. அதன் பிறகு பாப்பா உள்ளே வந்துடுவான்னா அப்படி என்ன? ஆக இப்படி ஏராளமான முரண்பாடுகள், தன் முரண்கள், ஏராளமான முன்னுக்கு பின்னான தகவல்கள், ஏராளமான வார்த்தை விளையாட்டுகள், சொல் விளையாட்டுகள், இதில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம் வந்து மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை செய்து கொண்டே இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம முதல்ல எதுக்கு வந்து இந்த காணொலியில் மிக முக்கியமாக முதல் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த மனுஸ்மிருதியில் அந்த சூத்ரா என்று சொல்லக்கூடிய சூத்திரர்கள் என்றால் வேசி மகன், தேவடியாள் மகன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா? இந்த பெரியாரிலிருந்து திராவிட இயக்கங்கள் சொல்லக்கூடிய எல்லாமே மிகச்சரியான இந்த தகவல் தானா? இதனால்தான் நாம் வந்து இந்த பிராமணர்களை, அது குறிப்பாக மனுஸ்மிருதியை எதிர்க்க வேண்டுமா என்கிற கேள்வியை நமக்கு வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு முறையாக இதற்குத்தான் எதிர்க்கிறோம் என்ற உணர்வாவது தமிழர்களுக்கு வேண்டும் தான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்று எதிர்க்கிறோம் அப்படின்னா எதற்காக பிராமணியத்தை எதிர்க்கிறீங்க, எதற்காக பார்ப்பனியத்தையும் எதிர்க்கிறீங்க, எதற்காக திராவிடத்தை எதிர்க்கிறீங்க, எதற்காக வந்து தமிழர் அல்லாத தமிழர்களுக்கு எதிரான இந்த சிங்களவமோ இல்லை உள்ளிட்ட தமிழர்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய இவர்களை நாம் ஏன் எதிர்க்க வேண்டும் என்பதற்கு ஒரு காரணமாக நமக்கு தெரிய வேண்டாமா? ஸோ அந்த அடிப்படையிலாவது முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ என்னன்னா, இந்த காரணத்தை அறிய நீங்கள் உள்ளே போனாலே இது பாப்பா உள்ளே கொந்துட்டு இருக்கிற இடம், இது வந்து நீங்கள் பாப்பா உள்ளே கொந்துட்டு இருக்கிற இலக்கியம், இது பாப்பா உள்ளே கொந்துட்டு இருக்கிற திருக்குறள், இது பாப்பா உள்ளே கொந்துட்டு இருக்கிற தொல்காப்பியம், இது பாப்பா உள்ளே கொந்துட்டு இருக்கிற பாப்பானே எழுதின மனுஸ்மிருதி, இதெல்லாம் நீ உள்ளே போனாலே நீயும் பாப்பானாயிருவ என்று சின்ன குழந்தைகளுக்கு வந்து பூச்சாண்டி காட்டுவதை போல இவர் செய்து கொண்டிருப்பது தான் தொடர்ந்து இருக்கு. இதையும் காது கொடுத்து 2 காதில் 4 காதை கொடுத்து கேட்டுக்கொண்டு ஏமாளியாக தமிழன் தெரிந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறதா நாம் ஒவ்வொன்றாக ஆழமாக ஆய்வுகள் செய்யும் போது நமக்கு தெரிய வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சரி, இப்போ மனுஸ்மிருதியில் இவர்கள் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 8வது அத்தியாயத்தில் 415வது ஸ்லோகத்தில் தான் இவ்வாறு வேசி மகன், தேவடியாள் மகன் என்று குறிக்கப்பட்டுள்ளதாக இந்த திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வருது. திராவிட இயக்கத்தினுடைய பெரியாருக்கு பிறகு அவருடைய நேரடி சீடராக இருக்கக்கூடிய கி. வீரமணியார் வந்து பார்த்திங்கன்னா அவரும் அந்த ஒரு நிறைய கட்டுரைகள் நிறைய எல்லாம் எழுதும்போது இதைத்தான் அவங்க முன்னிலைப்படுத்துகிறாங்க. என்னென்னா, இந்த மனுஸ்மிருதியில் 8வது அத்தியாயத்தில் 415வது ஸ்லோகத்தில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. சரி, அவ்வாறு உண்மையிலேயே அந்த மூல மனுஸ்மிருதியில் கூறப்பட்டிருக்கிறதா என்பதை நம்ம அங்கிருந்தே ஆராய்ஞ்சிட்டு வந்துடுவோம். முன்னதாக இப்போது நமக்கெல்லாம் கூட இவங்க திராவிட இயக்கத்தில் சொன்னது போல் நமக்கெல்லாம் கூட விவரம் பத்தாதுப்பா, நம்ம ஏதோ வந்து கொஞ்சம் நஞ்சம் ஏதாவது படிச்சுக்கிட்டு அப்படியே எழுத்துக்கூட்டி படிச்சுட்டு இருக்கிறோம். ஐயா தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுவாங்க, நான் எங்கப்பா 5ஆம் கிளாஸே தாண்டல, 10 வயசுக்கு மேலே பள்ளிக்கூடமே போனதில்லப்பா, ஆண்டோர்களும் சான்றோர்களும் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இந்த பாப்பா மன்ற அநியாயத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்பா அப்படின்னு அவங்க அவரே சொல்கிறாரு. அப்போ அவரே அவருக்கு வந்து அப்போ சமஸ்கிருதமோ இல்லை ஆழமான இந்த கல்வி அறிவோ இல்லை, நான் கொஞ்சம் படிக்கிறேன், ஆனால் அனலைஸ் பண்ணுறேன், ஆனால் என்னோடய பிடிமானத்தில் உறுதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அது அந்த அந்த அளவுக்கு கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவில்லாத ஒரு எளிய மனிதராக நம்ம இருக்கிற சூழ்நிலையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வந்து நம்ம எவ்வளோ கற்றறிந்தவர் அப்படின்னு தெரியும். வெளிநாட்டு கல்வியை கற்று உலகளாவிய இன்று இந்திய சட்டத்தையே இயற்றக்கூடிய அளவுக்கு மாபெரும் ஒரு மேதை வந்து பார்த்திங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மனுஸ்மிருதியை பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க அவங்க. சரிங்களா? அவங்க இப்போ தலைகீழாக புரட்டி போட்டு அதே போல் குறிப்பாக இந்த பிராமணியம் என்று சொல்லக்கூடிய இந்த பிராமணிசத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆழமாக அக்குவேறு ஆணிவேராக பிரித்து போட்டு ஆய்வு செய்தவர் வந்து அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் எந்த இடத்திலாவது இந்த 8வது அத்தியாயத்தில் 415வது ஸ்லோகத்தில் அல்லது மனுஸ்மிருதியில் அல்லது ஒட்டுமொத்தமாக இந்த பிராமணிய இவர்கள் சொல்லக்கூடிய பார்ப்பனிய இந்த ஆவணங்களில் இந்த சூத்திரர்கள் என்பது தேவடியா மகள் அல்லது வேசி மகள் அல்லது விபச்சாரி மகன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு அவருங்க சொல்கிறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எந்த இடத்திலுமே டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிடவில்லை. மாறாக அவர் இந்த சூத்திரர் என்பதற்கு அது சூத்ரா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா சரியான சொல். இதற்கு அம்பேத்கர் அவர்கள் கொடுக்கக்கூடிய உரை என்னவாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மனுஸ்மிருதியெல்லாம் ஆழமாக ஆய்ந்து பார்த்து விட்டு சொல்கிறாங்க, இந்த பிராமணிய, சத்திரிய, வைசிய, சூத்ர என்கிற இந்த 4 வர்ணங்கள் முதல்ல கிடையாது. இந்த 4 வர்ணங்களும் யாருக்குள்ள இருக்கு, யாரு பார்க்குறாங்கன்னா பிராமணிய சமூகத்திற்குள் மட்டும்தான். இந்த பிராமணிய சமூகத்திற்கு, பிராமணர்களுக்கு உள்ளே மட்டும்தான் அவர்கள் தங்களுடைய கம்யூனிட்டி, தங்களுடைய சாதிக்குள்ளேயே இருக்கிற படிநிலைகளாக இந்த 4 வர்ணங்களை வச்சிருக்காங்க. ஆனால் அவர்களுக்குள்ளேயே முதலில் 4 வர்ணங்கள் கிடையாது, 3 வர்ணங்கள் மட்டும்தான் இருந்தன. அது பிராமணிய, சத்திரிய, வைசிய என்று சொல்லக்கூடிய 3 வருணங்கள் தான் இருந்தன. இதில் ஒரு காலத்தில் என்ன ஆகுன்னா, இந்த சத்திரியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அதை வந்து அரசாளக்கூடியவர்கள், போர் புரியக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய நாட்டை ஆளக்கூடியவங்க அரசர்கள் அப்படின்னு இருக்கு. இந்த அரசர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க 2 பிரிவாக பிரிஞ்சு அடிச்சுக்கிறானுங்க, போர் புரிஞ்சுக்கிறாங்க. இப்படி போர் புரிந்து தோற்று போனா பார்த்தீங்களா, தோற்று போன இந்த பிராமணியத்தை பின்பற்றக்கூடிய சத்திரியர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் நான் பூணல் போட மாட்டேன் அப்படின்னு பிராமணன் சொல்லிடுறான். பொதுவாக பிராமணர்களுடைய வேலை என்னவா இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிராமணிய அடிப்படையில் இந்திய அளவில் எத்தனை பிராமண அரசர்கள் இந்த நாட்டில் இருந்த இந்த பகுதியில் ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பில் இருந்த நாடுகளை எல்லாம் ஆண்டார்கள் அப்படின்னு எந்த ஒரு எடுத்துக்காட்டாவது இருக்கா? விரல் விட்டு எண்ணி விடலாம். ரொம்ப துல்லியமாக ஆராய்ந்த பல வரலாற்று ஆய்வறிஞர்கள் அவங்க சொல்லக்கூடியது என்னவா இருக்குன்னா, மொத்தமே இந்திய நிலப்பரப்பில் நூற்றுக்கணக்கான நாடுகள் இருந்துச்சு, பல்லாயிரம் ஆண்டு காலமாக இங்கே இருந்துச்சு. ஆனால் ஒரு காலத்திலும் வந்து ஒரு பிராமணன் வந்து ஒரு அரசனாகவோ பேரரசனாகவோ இங்கே இருந்ததாக எந்த வரலாற்று குறிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூடவே சொல்ல ஒரு 3 பேர் மட்டும்தான் பிராமண அரசர்களாக அறியப்பட்டிருக்கிறார்கள். அதுலேயும் எப்படி வந்திருக்கான்னா, அவன் மந்திரியை வந்து குத்திட்டு, அரசனை வந்து முதுகில் குத்திட்டு அவனை கொன்றுவிட்டு தான் பட்டம் சூட்டியவர்களாக இருக்காங்க அப்படின்னு தான் புள்ளி விவரங்கள் இருக்குதே தவிர எந்த இடத்துலையுமே பிராமணர்கள் அரசர்களாக இல்லை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஆராய்ந்தோம் அப்படின்னா, இந்த மனுஸ்மிருதியே என்ன சொல்லுதுன்னா, பிராமணர்கள் அரசு ஆள்வதற்கு அனுமதிப்பதில்லை அப்படின்னு மனுஸ்மிருதி சொல்லுது. பிராமணர்கள் அரசனாக முடியாது, அரசனாக கூடாது அப்படிங்கிறதா மனுஸ்மிருதி இருக்கு. சரி, மாறா என்ன பண்ணலாம்? அப்போ என்ன பண்றாங்கன்னா, அரசனாக ஆக வேண்டாம் அப்படின்னு மனுஸ்மிருதி சொல்றதா சொல்றாங்க. ஆனால் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய நிலப்பரப்பு இருக்கக்கூடிய இந்த பன்னெடுங்கால வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வெளியே இருந்து வந்த பிராமணர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவு. அப்போ ஒரு ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டுக்குள்ளே எங்கிருந்தோ வந்த ஒரு 3 விழுக்காடுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை வச்சுக்கோ ஒரு 5000 பேர் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு ஒத்தை பிராமணர் வராருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிராமணரிடம் அந்த ஊரினுடைய நிர்வாகத்தை கொடுப்பாங்களா? முதல்ல இது அந்த பேசிக் சென்ஸ் நமக்கு தேவை. அப்போது இத்தனை நூற்றுக்கணக்கான நாடுகள் இங்கே இந்திய நிலப்பரப்பில் இருந்த காலத்தில் பன்னெடுங்காலமாக அரசர்கள், அரசருடைய மகன் இல்லாட்டி அவன் போரில் வென்றவன் அல்லது அவர்கள் யாருக்கு பட்டம் சூட்டுறாங்களோ ஒவ்வொரு நாட்டிற்குமே அவர்கள் விதித்திருக்கக்கூடிய விதிப்படி அந்த அடுத்தடுத்த அரசர்களை கொண்டு வருவாங்களே தவிர, அவர்கள் வேற்று ஒரு நாட்டைச் சேர்ந்தவனையோ அல்லது இந்த மாதிரி வந்து தன்னுடைய பாப்புலேஷன்லேயே இல்லாத ஒருத்தனை வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்காரனை வந்து முதல்ல அரசனாக்குவாங்களா? ஆக அரசர்கள் ஆக்க மாட்டாங்க அப்படிங்கிறது பேசிக் சென்ஸ். எடுத்துக்காட்டா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய நீங்கள் தலைவியாக இருந்த, தற்பொழுது இன்னும் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சோனியா காந்தி அவர்களையே நம்ம இத்தனை திராவிட இயக்கங்கள் இருந்துச்சு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், பாஜக, காங்கிரஸ்ன்னு எல்லாம் இருந்தும் கூட அவர் வெளிநாட்டுக்காரர் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் இந்திய பிரதமர் ஆக முடியாமல் போனதை நாம் பார்க்குறோம். அந்த அளவுக்கு கடும் எதிர்ப்பு இருந்ததை பார்க்கிறோம். இது இந்த காலத்திலேயே. அப்போ அன்னைக்கு வந்து அரசர்கள் மன்னர்கள் காலத்தில் எங்கிருந்தோ வந்து வந்து ஒரு வேள்வி செய்யக்கூடிய பிராமண அந்த ஊருக்கு ஒரு 10 பேர் வந்தான்னா அவரை கூப்பிட்டு நீ அரசாட்சி ஆண்டுருன்னு சொல்லியிருப்பாங்களா? எனவே அதற்கு வந்து அடிப்படையிலே ஒரு முகாந்திரமும் சாத்தியங்கள் கிடையாது. மிகுந்த குறைவான எண்ணிக்கையில் ஒவ்வொரு ஊருக்காக வந்தவங்க, ஒவ்வொரு நாட்டுக்காக வந்தவங்க, அவர்கள் அரசாளும் திறமையெல்லாம் அந்த ஊர் மக்கள் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது புரியுது. ஆனால் அதே வேளையில் மாறாக என்ன செய்தார்கள் இந்த பிராமணர்கள் வந்து பார்த்தா, இதற்கு மாறாக இவர்கள் இந்த வேதங்களை வந்து முன்னிலைப்படுத்தி, புராணங்களை முன்னிலைப்படுத்தி, இந்த பல்வேறு விதமான நாகலிபியில் எழுதப்பட்ட சமஸ்கிருதம் இவர்களாக எழுதி கொண்ட ஆவணங்களை எல்லாம் வைத்து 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 உயர்ந்தவன் பிராமணன் தான் என்று கட்டமைத்து, இந்த பிராமணன் தான் நீ வந்து பூணூல் போட்டு விடணும், இந்த பிராமணன் தான் அரசனுக்கு முடிசூட்ட வேண்டும், இந்த பிராமணன் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசனுக்கு ஆலோசகனாக இருக்க வேண்டும் என்று அரசனுக்கெல்லாம் மேலாக தன்னை கேட்காமல் அரசனே வந்து இங்கே ஆட்சியாள முடியாத நிலையை பிராமணர்கள் உருவாக்கியதற்கு காரணம், அவர்களுக்கு இங்கே ஆட்சி அதிகாரத்தை மக்கள் கொடுத்திருக்க மாட்டார்கள், கொடுத்திருக்க முடியாது, கொடுக்கவில்லை. இதைத்தான் மனுஸ்மிருதியில் என்ன சொல்லிட்டான், இதை வந்து குப்புற விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலங்கிற காரணத்துக்காக பிராமணனை வந்து அரசனாக சொல்லி மனு சொல்லவில்லை அப்படின்னு என்ன ஆகும், எல்லா ஊருக்காரனும் வர்றா மனுஸ்மிருதியிலே சொல்லியிருக்கு, அப்போ இவங்களை எதுக்கு பிராமணனா ஒரு அரசனாக்கணும், ஐயா வந்து முன்னாடி குறை வச்சிருவோம், எதாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்போம், அவருக்கு சாஸ்திரம் தெரியும், சோதிடம் தெரியும், நிமித்தம் தெரியும், எல்லாம் தெரியும், எனவே இவரை நம்ம வந்து ஆலோசகராக வச்சுக்குவோம் அப்படின்னு மக்கள் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர்கள் கோயிலுக்குள்ளே வந்து வர தொடங்கி ஒட்டுமொத்தமாக இந்த இறைவனுக்கு பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாங்க. அப்போ கடவுளுக்கு அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்திங்கன்னா பிராமணர்கள் தான் அப்படின்னாங்கன்னா, ஆனால் இவர்களுக்கு ஆகமம் கிடையாது, இவர்களுக்கு நம்முடைய எந்த விதமான இறையியல் மெய்யியல் பற்றின எந்த உள்ளீடான எதுவுமே கிடையாது, கடவுள் தத்துவம்னா என்னன்னு தெரியாதவர்களுக்கு உண்மையான இறைவன் என்கிற கோட்பாடு தெரியாது, எதுவுமே தெரியாது. இவர்கள் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அரசர்களை பற்றி புகழ் பாடல்களும், அதே போல் இல்லாத கடவுளர்களை பற்றிய நம்முடைய ஒட்டுமொத்தமான இந்திய நிலப்பரப்பிலே இல்லாத கடவுளர்களை பற்றிய பல கதைகள் தான் இவர்களுடைய புராணங்கள்லாம் இருக்குது. ஆனால் இவர்கள் வேள்வி செய்யக்கூடியவர்கள். அப்போ அரசனுக்கு அருகில் போய் உட்காந்துட்டு என்ன செய்வாங்க, உனக்கு வந்து எதிரி நாட்டை ஜெயிக்கணுமா, இந்த வேள்வி செஞ்சால் நீ ஜெயிச்சிடலாம், உனக்கு இந்த நேரத்தில் பண்ணணுமா, இந்த செஞ்சால் ஜெயிச்சிடலாம் என்று இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் இதைத்தான் சாணக்கியன் என்கிற இந்த ஒரு சொல்லை வைத்து அந்த ஒரு கேரக்டரையே இவங்க உருவாக்குனாங்க. ஸோ இந்த கேரக்டர் தான் ஒட்டுமொத்த பிராமணனுடைய உருவம். அப்போது அவனை கேட்டு தான் எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்க பரிவாரத்தை பிராமணிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிராமணர்கள் அல்லாதவர்கள் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா அடிபணிவதற்கு காரணம் என்னென்னா இத்தகைய ஒரு ஆழமான ஒரு கருத்தை, ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைத்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இவர்கள் இப்படி வந்து அரசாட்சி ஆண்ட ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிராமணர்கள் வந்து அரசாட்சி ஆளக்கூடிய ஒரு உரிமை இல்லாதவர்கள் அல்லது அந்த அரசாட்சியில் அமரவில்லைன்னு பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த மனுஸ்மிருதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மனுஸ்மிருதி உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரன் பீரியட் வரைக்கும் இது பெருசாவெல்லாம் எங்கேயுமே வந்து பேசப்படலைங்க. ஸ்மிருதி அப்படின்னு என்னென்னா விதிமுறைகள்னு அர்த்தம். சுருதி அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சுரோதனம் அப்படிங்கிற, சுரோதனம் அப்படின்னா காது செவி வழியாக அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அப்போ இவங்க எல்லாமே அந்த வெளியிலேருந்து வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே செவி வழியாக எழுத்து வடிவில் இல்லாத காரணத்தினால இவர்கள் அறிந்த புராணங்கள் கதைகள் என்று இவர்கள் சொல்லக்கூடியதெல்லாம் அப்படியே அடுத்து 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 தலைமுறைக்கு அனுப்பி கொண்டே இருந்ததுக்கு பெயர் சுரோதனம் பெயர். அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா ஸ்மிருதிகள் அப்படின்னா மக்கள் வாழக்கூடியவர்கள் பிராமணர்களுக்குள்ள சில விதிமுறைகளை வந்து ஒரு ரூல்ஸ் புக் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரூல் புக்கை வந்து எழுதுனது தான் இந்த ஸ்மிருதி. இது மாதிரி ஏராளமான ஸ்மிருதிகள் இருக்குது. இதில் மனுங்கிற ஒரு எழுதுறதாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்மிருதியை தான் இவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. இது என்ன பியூட்டின்னா, இந்த பிரிட்டிஷ்காரன் வில்லியம் ஜோன்ஸ் எல்லாம் இங்கே வந்து முதல் முதலாக இங்கே வந்து இந்திய நாட்டினுடைய மக்களை பற்றி ஆய்வுகளை மேற்கொள்கிறாங்க. அது நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இவ்வளோ கம்ப்ளீட் டேட்டாலாம் எடுக்கிறாங்க இந்தியாவை பற்றி. அப்போ கொல்கத்தாவில் வந்துட்டு தான் வில்லியம் ஜோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே ஒரு ஒழுங்குபடுத்தி இந்தியாவுக்கு என்று சில சட்டத்திட்ட வரைமுறைகளை ஆட்சி ஆள்வதற்காக தங்கள் நிர்வாகத்திற்காக சில ஏற்பாடுகள்லாம் செய்கிறாங்க. அப்போ இவர்கள் இந்த வில்லியம் ஜோன்ஸ் உள்ளிட்ட சொல்ல சுற்றி இருந்தது பூரா வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராமணர்களாகவே இருந்ததுனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்தியா அப்படின்னாலே இதுக்கு வந்து ரிக்வேதம் தான் இந்தியாவுடைய வேதம் அப்படின்னு சொன்னால் அவருடைய ரிக்வேதத்தை டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி இதுதான் அப்படின்ட்டார். அடுத்தது சரி இந்தியாவில் ரூல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இருக்குங்க மனுஸ்மிருதின்னு ஒன்று இருக்குங்க, இதுலேயே எல்லா விதிமுறைகளும் இருக்குது, இதை வச்சு தான் நீங்கள் இந்திய மக்களை வந்து ஆட்சியாள முடியும்னு சொன்னால் அதை எடுத்துக்கிட்டாங்க அவங்க. ஸோ இது எல்லாம் மாடலாக வச்சுக்கிட்டு தான் அவர்கள் வந்து இந்தியாவுக்கான சட்ட விதிமுறைகள் உருவாக்குறாங்க. ஆனால் இந்த வில்லியம் ஜோன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக தவறான தகவலை பூரா இவங்க கொடுத்துட்டாங்க. கொடுத்து முழுக்க முழுக்க இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவே பிராமணியம் சட்டங்களை பின்பற்றக்கூடியது, மனுஸ்மிருதியை பின்பற்றக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து பிராமணிய இறையியலை மெய்யியலை பின்பற்றக்கூடியது, பிராமணர்கள் தான் இவர்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள், இவர்களுக்கு கீழே தான் அவங்க எல்லாம் வேலை செய்கிறாங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைத்தது இந்த பிரிட்டிஷ் பீரியடில் தான். அப்போ மனுஸ்மிருதிங்கிற இது வந்து சும்மா வெறுமனே கிடந்த இதை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு ஒரு சட்டத்தினுடைய மாடலாக எடுத்துக்கொண்டு இந்த தவறை செய்தது வந்து பார்த்திங்கன்னா வில்லியம் ஜோன்ஸும், அதற்கு பிறகு அதை வந்து பெரிய பில்டப்பாக பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் முலர் என்கிற ஒரு ஜெர்மானியரும் தான். ஏன்னா மேக்ஸ் முலர் என்கிற ஜெர்மானியருக்கு இதில் என்ன ஒரு விருப்பம் இருந்துச்சுன்னா, ஹிட்லர் வந்து ஆரியம் என்கிற ஒரு தனித்துவமான ஒரு இனத்தை உருவாக்குவதற்கான அவர் வந்து முயற்சியில் ஈடுபட்டார். தன்னை ஆரியன் என்று ஹிட்லர் முழுமையாக நம்பினார். ஆரிய இனம் தான் உலகத்தின் சிறந்த இனம், சிறந்த மனித இனம் அப்படின்னு அவர் உறுதியாக நம்பினார். இதனால் தூய ஆரிய குழந்தைகளை பெற்றெடுப்பதற்காகவே அவர் தனி மருத்துவமனைகளை நிறுவியிருந்தார், தனி அமைப்பை நிறுவியிருந்தார். ஒரு தூய ஆரிய ஆணுக்கும் தூய ஆரிய பெண்ணுக்கும் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவர் தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இல்லங்களையே தொடங்கியிருந்தாங்க. அந்த வகையில் 20,000லிருந்து 23,000 ஆரிய குழந்தைகளை தனியாக பெற்றெடுத்து அது நாட்டுக்காக என்று அர்ப்பணிக்கப்பட்டது. அப்போ ஒரு ஆரிய பெண் விரும்பினாங்கன்னா அந்த மையத்துக்கு போகலாம். அந்த மையத்தில் இருக்கக்கூடிய ஆரிய ஆண் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரோடு நம்ம வந்து உறவு கொண்டு அவர்களுக்கு குழந்தை பெற்று அங்கேயே கொடுத்துட்டு வந்துடணும். இதுதான் ஹிட்லருடைய வந்து தூய ஆரியனத்தை பரப்புவது. அப்போ இந்த மேக்ஸ் முல்லர் ஜெர்மனிக்காரன். ஸோ இந்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு இந்தியாவில் இந்த மாதிரி மனுஸ்மிருதியில் இருக்கிறதையும் ஆரியனம் என்று அவர்கள் அந்த ஆரியனத்தை கட்டமைப்பதற்கும் இருக்கக்கூடிய விதிமுறைகள்லாம் ஒன்றாக இருந்த உடனே இதுதான்டா இங்கே வந்து ஒட்டுமொத்தத்துக்குன்னு சொல்லி அவர் பில்டப் பண்ணி விட்டாங்க. ஸோ இப்படி ஒரு அரசியல் நடந்து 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 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனுஸ்மிருதி அதே போல் சமஸ்கிருத இந்த ஆவணங்களை எல்லாம் இதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவை பிரதிபலிக்கக்கூடிய ஆவணங்களாக இவங்க வந்து கட்டமைச்சிட்டாங்க அப்படிங்கிறது கட்டமைத்தவர்கள் பிரிட்டிஷ்காரர்கள். அதே போல் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவில் இத்தனை தேசிய மொழிவழி தேசிய இனங்கள் உள்ள 30-35 மொழிவழி தேசிய உள்ள அந்த நாட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிபாட்டை பின்பற்றக்கூடியவங்களா இருக்காங்க. சைவம், வைணவம், ஆசீவகம், அதே போல் ஜைனம், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து வந்த இஸ்லாம் வருது, கிறிஸ்தவம் இருக்குது. இப்படி பல வழிபாட்டு முறைகள், குலதெய்வ வழிபாடு முறைகள். அப்புறம் நம்ம குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களும் தென்னிந்தியாவிலே நிறைய இருக்காங்க. அது தமிழ்நாட்டில் ஏராளமான சித்தர்கள், வள்ளலார் போன்றவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஐயா வைகுந்தர் போன்றவர்கள், நாராயணகுரு போன்றவர்கள், இப்படி ஏராளமான ஐயா வழின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான இந்த வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கிறத பார்த்துட்டு வில்லியம் ஜோன்ஸ் இதெல்லாம் என்னன்னு கேட்கும்போது எப்படி இவங்கெல்லாம் ஒன்றா எப்படி நான் வந்து ஒரு பெயர் சொல்லி அழைப்பது அப்படின்னு சொன்னபோது பக்கத்தில் இருந்த பிராமணர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் இவங்கெல்லாம் சிந்து வழிக்கு இப்போ தெற்கு இருந்தவங்களை வந்து சிந்தின்னு சொன்னாங்க, அதை ஹிந்தின்னு வந்து பெர்சியர்கள் சொன்னாங்க, ஹிந்துன்னு சொன்னாங்க. அதனால் வெளிநாட்டிலேருந்து வந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மதங்களை தவிர மீதம் உள்ள எல்லாத்தையும் நீங்கள் இந்துன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னதை அதை வில்லியம் ஜோன்ஸ் ஏற்றுக்கொண்டு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிட்டிஷ்காரன் வைத்தது தான் இந்த ஹிந்து என்கிற பெயரும் இந்த ஹிந்து மதத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த சமஸ்கிருத மனுஸ்மிருதி உள்ளிட்ட ராமாயண மகாபாரத இவர்கள் சொல்லக்கூடிய இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாமே இதுதான் இந்தியாவிற்கான அடையாளமாக பிரிட்டிஷ்காரன் சாப்பா குத்திட்டான். இப்படி ஒரு பிராமண வகுப்புக்குள் அது இந்தியாவிற்கு வடபகுதியில் தான், இந்தியாவின் நடுப்பகுதியோ தென்பகுதியோ இவர்களுக்கு அதை கட்டுப்படுத்தவே கட்டுப்படுத்தாது இந்த மனுஸ்மிருதி என்ற இந்த இது. அதிலும் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் பிராமண சமூகத்திற்குள்ளே இருந்த இந்த பிராமணிய சத்திரிய வைசிய என்கிற மூன்று வர்ணங்கள். அதன் பிறகு சத்திரியர்கள் வந்து இரண்டாக பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த சத்திரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோற்று போட சத்திரியர்களுக்கு பூணல் போட மாட்டேன் அப்படின்னா அவங்க இழிநிலை அடைந்து அவர்களை சூத்திரர்கள் என்று நான்காவது வர்ணமாக பிரிக்கிறார்கள் இந்த பிராமணர்கள். எனவே பிராமணர்கள் சமூகத்திற்குள்ளிருந்து இந்த பிராமணிய சத்திரியர்களாக இருந்தவர்கள் தான் அவர்களில் ஒரு பிரிவினர் வந்து அந்த மூன்று வர்ணங்களை விட்டு வெளியேற்றப்பட்டு நான்காவது வர்ணமாக அவர்கள் ஆக்கப்பட்டார்கள் அப்படின்னு அம்பேத்கர் தெள்ள தெளிவாக சொல்றாங்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.